ஹாய் நண்பா நண்பீஸ், மக்களே உஷாராக இருங்க. புயல் வந்து இன்னைக்கு கரையை கடக்க போது சொல்கிறாங்க. இந்த பெஞ்சால் புயல் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு நேரு, அதாவது காரைக்கால், மாமல்லபுரம் இதுக்கு இடையே வந்து இன்னைக்கு கரையை கடக்கும் சொல்கிறாங்க. ஸோ அதை சுற்றி உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இந்த புயல் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியர்பை தான் இருக்குது. ஸோ இன்னைக்குள்ள கண்டிப்பாக கரையை கடக்கும் சொல்லியிருக்காங்க. இதனால் நிறைய மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. முக்கியமாக விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை ஆகிய எட்டு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள்லையும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்காம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விட்டுருக்காங்கன்னா திருவாரூர், தஞ்சை, ராணிப்பேட்டை, அப்புறம் செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா மழை பெய்துட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னமும் வந்து லீவ் விடாமல் இருக்காங்க. ஸோ அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து டிலே பண்ணுறாரு லீவ் இடத்துல. ஸோ முக்கியமாக புயல் கரையை கடக்கிறப்போ மக்கள் யாரும் வெளியே வரக்கூடாது சொல்கிறாங்க. முக்கியமாக பேருந்து சேவையும் நிறுத்தப்படும் சொல்கிறாங்க. அதாவது புயலினி கரையை கடக்கிறப்போ சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் ஓஎம்ஆர் சாலையிலையும் மாநகர பேருந்து கழக பஸ்களுடைய சேவையெல்லாம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த பெஞ்சல் புயல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிற்பகல் வந்து கரையை கடக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் அதிகமாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறுபதுலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும். ஸோ மக்கள் யாரும் வெளியே வர வேணான்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. முக்கியமாக இந்த புயல் மழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் எல்லா ஸ்கூல் காலேஜுக்கும் விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு, தேர்வு போன்ற எந்த நிகழ்வுகளும் நடத்த வேண்டாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐடி தங்கள் பணியாளர்கள்லாம் இன்றைக்கி வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ண சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து பப்ளிக் ஹாலிடே மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது நான்கு மாவட்டங்களுக்கு மட்டும் ப்ரைவேட் கம்பெனி எம்ப்ளாயீஸ்லாம் வந்து கண்டிப்பாக வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ண சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. இந்த புயல் வந்து கரையை கடக்கிறப்போ கனமழைக்கும் புயல் காற்றுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால பொதுமக்கள் அனைவரும் அத்தியாவசிய தேவையை தவிர இதர பணிகளுக்காக வெளியே வரத்தை வந்து அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பாக வீட்டிலே இருக்க சொல்லியிருக்காங்க. வீட்டிலே இருப்பது ரொம்பவே அவசியம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடற்கரை, பொழுதுபோக்கு பூங்காக்கள், கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு செல்வதை தவிர்க்கும்படி மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையம் கேட்டுக்கொண்டிருக்காங்க. முக்கியமாக வண்டலுார் உயிரியல் பூங்காவில் பார்வையாளர்கள் வரக்கூடாதுன்ட்டு அந்த பூங்காவை வந்து இன்றைக்கி மூடியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக நாலு டிஸ்ட்ரிக்ட் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த நான்கு டிஸ்ட்ரிக்டில் ப்ரைவேட் கம்பெனி எம்ப்ளாயீஸ்லாம் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் விடுமுறை கொடுக்க சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியிருக்காங்க. அத்தியாவசிய தேவைகளுக்கான அந்த சேவைகள் மட்டும் தங்கும் தடையின்றி கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது மெடிக்கல் ஷாப்பு, அப்புறம் ஆவின் பாலகம், ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் உணவகங்கள், ஸோ இதெல்லாம் மட்டும் பார்த்தீங்கன்னா தங்கும் தடையின்றி கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.